சொர்க்கமும் நரகமும் எங்கேயோ இருக்குன்னு நினச்சிடாதீங்க, அது எங்கேயோ இருக்குது. சொர்க்கம்னா என்ன? அங்கே போனால் நிம்மதியாக இருக்கும், சாந்தமாக இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது, அது நிரந்தரமாக இருக்கும். அங்கே கிடைக்கக்கூடிய சுகங்கள் வந்து போகக்கூடிய சுகங்களாக இருக்காது, அங்கே கிடைக்கக்கூடிய சுகங்கள் திகட்டாது. எப்படின்னா சொர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நரகத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? நரகம்னா ரொம்ப வேதனை தரக்கூடியதாக இருக்கும், துக்கம் இருக்கக்கூடிய இடமா இருக்குது, ரொம்ப தீயில போட்டு வாட்டுவாங்க, வடச்சட்டியில் போட்டு பொரிப்பாங்க இப்படின்னா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதை நீங்கள் இங்கே கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மனிதனும் காலையே தூங்கி எந்திரிச்சவனையும் அந்த பகல் பொழுதை எப்படி உணர்றான்? ஒரு நரகமாகத்தானே உணர்றான். தூங்கி எந்திரிச்சவனையுமே அவனுக்கு மனசில் மன அழுத்தம் ஏற்பட்டுருது. ஐயோ, இன்றைக்கி வேலைக்கு போகணுமே, சம்பாதிக்கணுமே, அதை செய்யணுமே, இதை செய்யணுமே, எல்லா கவலைகளும் வந்துடுது, எல்லா துக்கமும் வந்துடுது. நல்ல உச்சி வெயிலில் அக்னியில் போட்டு வதக்குற மாதிரி இந்த வெயில் வேறு நம்மளை காட்டு காட்டுன்னு காட்டுது இல்லையா? அப்போ பகல் பொழுதுங்கிறது நான் எப்படி நினைக்கிறேன்னா இது ஒரு நரகம். இரவு பொழுதுங்கிறது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நிம்மதியாக படுத்து உறங்கிட்டான்னா அவ்வளோ சௌக்கியமாகவும் அவ்வளோ சுகமாகவும் இருக்குது இல்லையா? ரொம்ப நிம்மதி, எந்த கவலையும் இல்லை, எந்த துக்கமும் இல்லை. சொல்லப்போனால் நம்ம யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியலை. தன்னை மறந்து தூக்கக்கூடிய தூக்கம் வந்து ஒரு சொர்க்கமாக இருக்குது. சொர்க்கம் என்ன, தூக்கம் என்ன அவ்வளோ சுகமானதா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. தூக்கம் இல்லாத மனிதர்களை கேட்டு பாருங்கள், அப்போ புரியும் உங்களுக்கு. அப்போ இந்த இரவு குளுமையாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப எந்த கவலை இல்லாத ஒரு சாந்தியும் சமாதானமும் கொடுக்குது. அந்த உறக்கம் இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. வேதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நிம்மதி, இந்த சாந்தம், இந்த சமாதானத்தை பகல்லையும் ஒரு மனிதனால் கொண்டு வர முடிஞ்சிச்சுன்னா அவன் யோகி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகலில் இருக்கக்கூடிய இந்த நரகத்தை, இந்த துக்கத்தை, துன்பத்தை இரவுலையும் கொண்டு வந்தான்னா அவன் பாவின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிதான் இன்றைக்கி ஏகப்பட்ட மனிதர்கள் வந்து அவங்களுடைய கவலையின் காரணமாக நைட்டு படுத்தா அவங்களுக்கு தூக்கம் கூட வரலை. அவங்க நரகத்தை சொர்க்கத்துக்கும் இழுத்துட்டு வர்றாங்க. இரவு பொழுது கூட அவங்களுக்கு நரகமாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு வாழ்க்கையை தான் இன்றைக்கி பெரும்பாலான மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் யோகாங்கிறது ஒரு அற்புதமான கலை. அதை கற்றுக்கிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம வந்து பகல்லையும் சொர்க்கத்தை கொண்டு வர முடியும். பகல்லையும் அதே சாந்தம், அதே சமாதானம், அதே நிம்மதி, அதே ஆனந்தம், இதை கொண்டு வர முடியும்.
அதுக்கான ஒரு கலை தான் யோகக்கலைன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ இது எல்லாரும் கற்றுக்கிறதுக்கு ஆசைப்படணும். நம்ம இன்றைக்கி என்ன நினைக்கிறோம், யோகான்னு சொன்னாலே சும்மா ஆசனாஸ் கையை காலை வளைச்சி உடலுக்கு செய்யக்கூடிய பயிற்சின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து சிறப்பாக கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஆனந்தமாக வாழலாம். ஆனந்தமாக வாழ்கிறதாங்க வாழ்க்கை. பாருங்கள், நீங்கள் பகலில் ஒரு திரைப்படம் பார்க்குறீங்க, இல்லை சுகம்னு எது நினைக்கிறீங்களோ, சந்தோஷம்னு எது நினைக்கிறீங்களோ, அதை நீங்கள் பகலில் திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா திகட்டி போயிடும். ஆனால் இரவு தூக்கம், அந்த தூக்கம் என்றைக்காவது திகட்டுமா? நம்ம பிறந்ததுலேருந்து மரணம் அடைகிற வரையும் நம்ம ஆழ்ந்த உறக்கத்தில் ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிக்கக்கூடிய அந்த பொழுது எப்பயாவது திகட்டுமா? தூக்கம் வேண்டாம்னு சொல்லி எவனாவது சொல்லுவானா? நினச்சி பாருங்கள். அப்போ உண்மை என்னன்னு உங்களுக்கு புரியும் இல்லையா? ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய மிக உயர்ந்த தண்டனைங்கிறது என்னன்னு தெரியுமா? அவன் தூக்கத்தை கெடுக்கிறது. இதைத்தான் வந்து ரொம்ப ஹிட்லர் போன்ற ஆளுங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. தண்டனை உயர்ந்தபட்ச தண்டனையாக கொடுத்துருக்காங்க. தூங்க விட மாட்டாங்க அவனுக்கு. நைட்டு தூக்கம் இல்லாமல் அவனை முழிச்சே வச்சிருக்கிறது. அவன் 3 நாள் முழிச்சிருந்தானா அவன் பைத்தியம் ஆயிடுவான், 10 நாளில் செத்து போயிடுவான். அந்த அளவுக்கு கொடூரமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுகம், உண்மையான சுகம், ஆத்ம சுகம் கிடைக்கலன்னு சொன்னால் மனிதன் வந்து வாழவே முடியாது. அதனால் இந்த நிம்மதியும் இந்த ஆழ்ந்த சுகமும் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி எத்தனையோ பேர் என்கிட்ட கேட்குறாங்க, நைட்டு படுத்தா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது சார், ஏதாவது தியானம் சொல்லித்தாங்க, ஏதாவது என்ன ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இருக்குது, நிறைய வழி இருக்குது. அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான தியான பயிற்சியெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய மன அழுத்தத்தில் இது உங்களுக்கு அவசியம் தேவை. இது இல்லாமல் உங்களால் ஒரு நிம்மதியான உறக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. ஸ்லீப்பிங் டோஸ் மாத்திரையை வாங்கி போட்டுட்டு படுத்து தூங்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆவீங்க, அது உங்கள் உடம்பை சோர்வடைய வைக்கும். காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா உங்களுக்கு உற்சாகம் இல்லாமல் எந்திரிப்பீங்க. இது சரியான ஒரு முறையாக இருக்காது. மருத்துவங்கிறது எல்லாத்துக்கும் மருத்துவத்தை கொண்டு வந்து நிப்பாட்டக்கூடாது. மருத்துவம் இல்லாமல் ஆனந்தமாக வாழ தெரியறதுக்கு நம்ம பழகிக்கணும், அதுக்கு முயற்சி பண்ணணும். அதனால் இந்த மன அழுத்தத்துலேருந்தே உடம்புல எல்லா விதமான வியாதிகளும் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு கொஞ்சம் ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு பழகிக்கோங்க. நன்றி.